உயிரை கடவுளாக மதிக்க சொன்னார். அதனால் இதை நான் சொல்றேன், கடவுள் வீட்டிற்குரிய ஆலயம், ஆனால் இதை பெற வேண்டும், அங்கே ஆலயம் பரிசுத்தமாக வேண்டும் என்று நீங்கள் சரியை கேட்கணும். கதை கதவை திறந்தோன்னா சுத்தமாக என்னமோ போயிட்டு சொல்கிறாரு. பார்க்கலாம் நாளைக்கு விடிஞ்சா என்ன செய்யுது, அவன் ஏமாத்தினான் இவன் ஏமாத்தினான், சாமிக்கு என்ன தெரியும்னு சொன்னால் ஏமாத்தி. இதை முடிஞ்சவொடனே பாருங்க, அடுத்தாப்படி இதெல்லாம் நல்ல சொன்னாங்க கூட ஏமாற்றிட்டு இருக்கேன் சாமி எதுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி வர நேரத்தெல்லாம் ஆத்ம சுத்தி செய்யணும். உடனே அது தீமையை நீக்கும், மன வலிமை கிடைக்கும், சிந்திக்கும் ஆற்றல் வரும். குடும்பத்தில் சிக்கல் எத்தனை மனைவி சொன்னபடி கேட்கல, பையன் சொன்னபடி கேட்கல, எங்கள் அம்மா அப்படி பேசுது, தங்கச்சி இப்படி பேசுது, அக்கா பேசுதுன்னு இந்த குழப்பத்திலேருந்து மாறாத நிலையில் ஏராளமான குடும்பங்கள் இதை மாற்ற முடியும். அந்த உணர்வை உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுக்குள் இயக்காமல் தடுக்க முடியும், நீங்கள் அல்ல. ஆக நாம் உயிரிலே போகும்போது குருஷேத்திரப்போ நம் உடலுக்குள் போன மகாபாரதம். ஆகவே இதை போல நமக்குள் வரும் நிலையில் அந்த பன்னெண்டு மாதங்களுக்கும் சிவன் ராத்திரி என்னைக்கு விழித்திரு அப்படின்னா விடிய விடிய எல்லாரும் நல்லா இருக்கும், கெட்டதுவே உள்ளுக்கு போவோம். அதான் உண்மையான விரதம். இவங்க என்ன செய்வாங்க, விடிய விடிய விழிச்சுக்கிடுவோம் சிவன் ராத்திரி அன்னைக்கு, மகா சிவன் ராத்திரி. இப்போ டிவி வந்தாச்சு, கதைகள் போட வச்சு பலகரைகள் போடுறது, அடுத்தவங்க தூக்கம் வராமல் இருக்காண்டி கதைகள், அவன் அப்படி பேசினான் இவன் எப்படி பேசினான், என்னை விழிச்சுக்கிட்டு இருக்கணுமா. என்னை எல்லாருடைய கஷ்டங்களையும் எல்லாருடைய துயரங்களையும் பேசி எதை விழித்திருக்கிறாங்க. சிவன் ராத்திரி அன்னைக்கு பாருங்க, கரகாட்டம் அந்த ஆட்டம். இப்போ டிவி வந்தாச்சு, என்னென்ன தப்பான படங்கள் வரணுமோ சண்டை காட்சி இருந்தாலும் உட்காந்து பார்க்கணும். ஆக அதே மாதிரி அதே சமயத்தில் குடும்பத்தில் பொண்ணு சோகமானா அழுக வரும், அதெல்லாம் படாது, எது போடியா. அதுவும் போக இந்த அறநிர்வாணம் ஆடுறதுன்னா விழிச்சுக்கிட்டு பார்த்துட்டு போய் வயசு பிள்ளை. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி உலகம் போயாச்சு. ஆக ஆசையின் உணர்வு நமக்குள் சீக்கிரம் நம்மளை நிர்வாணமாக்குது என்ற நிலை தெரியும். ஆக நமக்குள் நல்ல ஞானம் இல்லை, மனதில் ஞானத்தின் நிலை போற்றி இதை நீக்கிவிட்டால் நமக்குள் இருள் சூழ்ந்த அந்த உணர்வின் தன்மை ஆக நமக்கு நிர்வாணமாகிவிடுகிறது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நீ மீள முடியும். அந்த சக்தி தான் இப்போ கொடுக்குறேன் நான். அது விழித்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே மட்டும் விழித்திருக்கிறேன். வீட்டில் சொந்தக்காரங்க வர்றாங்க, நோயாகி போச்சு அப்படின்னு அழப்பாமே நேற்றெல்லாம் எங்களுக்கு உதவி செய்தீங்களே அப்படின்னு சொன்ன அவன் சொன்ன உடனே உடனே அழுக வந்துடுது. ஆக அழுக வந்து என்ன செய்கிறோம், இந்த உணர்வை எடுத்து திருப்பி பாய்ச்சி அவங்க நோயை அதிகமாக்கணும். அவங்ககிட்ட நோயை நமக்குள் வளர்த்துக்கொள்ள முடியுமே தவிர அவங்களையும் காப்பாற்ற முடியாது, நம்மையும் காப்பாற்ற முடியும்.
அப்போ என்ன செய்யணும்? விழித்திருக்கணும். ஈஸ்வரா, அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் பெறணும். புறமத்தில் என்ன உழுப்போம தடுக்கணும். அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் என் உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் நான் ஒரே சிக்கல் அது பெறணும் அப்படின்னா அங்கே தாங்க. அப்போ அந்த வேதனையை உணர்கிறோம். இங்கே உள்ளுக்கு போய் அதை இயக்க அப்போ இது வெளியேற்றி விட்டுரும், பிளந்துருது. நாம் மடிமீது இளநீர் வைத்து வாசப்படி மீது அமர்ந்த நரநாராயணன் இளநீரை பிளந்தான். இந்த தீமை நமக்குள் கொள்ளும் நிலையை பிறந்து அப்போ என்ன செய்யணும்? அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் அவங்க உடலில் படரணும், அவங்க உடலில் செய்த நன்மையான அணுக்களில் வளரணும், அவர் உயர்ந்த நிலைக்கு பெற வேண்டும், அந்த அருள் சக்தி பெற வேண்டும் என்று சொன்னால் இருக்கும். இப்போ நீங்கள் நோயாளி இருக்கணும்னா ஆனால் நீங்கள் அன்னைக்கெல்லாம் எத்தனை உதவி செய்தீங்க மூணு அழுவாங்க. உணர்வு இன்னும் கொஞ்சம் சேர்த்து அதுக்கு வலிமை கொடுத்து சீக்கிரம் நீ போயிட்டு வாப்பான்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் ஆள் தயாராக இருக்கும். அப்போ நான் சொன்ன மாதிரி கணவனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா தியானத்துலேருந்து இப்படி மாதிரி செய்துக்கணும்னு சொல்லி சொன்னால் அது செய்யலை, அழுகிற அதான் நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், நீங்கள் போகிறவங்களா நான் போயிடுவேன். இப்போ கணவன் யார் காப்பாற்றுறது? மருந்து கொடுக்குறாங்க, எவனா டாக்டர் தான். இப்போ நீ இந்த மாதிரி செய்து பாரு பண்ண குறையுது. எது டாக்டராக மருந்து கொடுக்க முடியல, இப்போ நீங்கள் செய்து பாரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இதே மாதிரி ஒவ்வொரு நிலையிலும் நம்முடைய சாஸ்திர விதிகள் தெளிவாக கூறுது. சாங்கிய சாஸ்திரம் நாம் ஏமாத்துது, இதை செய்துட்டேன் சரியா போகும் அப்படின்னு தவறான பாதையில் அழைச்சி சாஸ்திரப்படி நாம் உயிரான நெருப்பில் சோற்று இந்த உணர்வின் தன்மையை உடலுக்குள் பரப்பி பழக வேண்டும்.